வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 491 முதல் 500 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 491. அருணெறி யொன்றே தெருநெறி மற்றெல்லாம் இருநெறி எனவெனக் கியம்பிய சிவமே. அருள் நெறி ஒன்றே உண்மையான தெளிவு தரும் பாதை, அதற்கு மாறான எல்லா வழிகளும் அறியாமையின் இருள் நெறிகள் என எனக்குப் போதித்த சிவமே. 492. அருள்பெறிற் றுரும்புமோ ரைந்தொழில் புரியுந் தெருளிது வெனவே செப்பிய சிவமே. அருளைப் பெற்றால் ஒரு சிறு புழுவும் கூட படைப்பு முதலான ஐந்தொழில்களைச் செய்யும் வல்லமை பெறும், இதுவே உண்மை என்று கூறிய சிவமே. 493. அருளறி ஒன்றே யறிவுமற் றெல்லாம் மருளறி வென்றே வகுத்தமெய்ச் சிவமே. அருளால் கிடைக்கும் அறிவே உண்மை அறிவு, அதற்கு அப்பாற்பட்ட அறிவுகள் அனைத்தும் மயக்க அறிவே என்று விளக்கிய உண்மை சிவமே. 494. அருட்சுகம் ஒன்றே யரும்பெறற் பெருஞ்சுகம் மருட்சுகம் பிறவென வகுத்தமெய்ச் சிவமே. அருளால் வரும் ஆனந்தமே அரிதான பேரானந்தம், உலக இன்பங்கள் அனைத்தும் மயக்க இன்பங்கள் என்று வகுத்த சிவமே. 495. அருட்பே றதுவே யரும்பெறற் பெரும்பே றிருட்பே றறுக்குமென் றியம்பிய சிவமே. அருள் பெறுதலே அரிய பெரிய பெறுமதி, அது அறியாமை இருளை முற்றாக நீக்கும் என்று அறிவித்த சிவமே. 496. அருட்டனி வல்லப மதுவே எலாஞ்சே பொருட்டனிச் சித்தெனப் புகன்றமெய்ச் சிவமே. அருள் என்ற ஒரே தனி வல்லமையே எல்லாவற்றையும் செய்கிறது, அதுவே உயர்ந்த சித்தி என எடுத்துரைத்த உண்மை சிவமே. 497. அருளறி யார்தமை யறியார் எம்மையும் பொருளறி யாரெனப் புகன்றமெய்ச் சிவமே. அருளை அறியாதவர்கள் தம்மையும் அறிய மாட்டார்கள், உண்மைப் பொருளையும் அறியார் என்று கூறிய சிவமே. 498. அருள்நிலை யொன்றே யனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கெனப் புகன்றமெய்ச் சிவமே. அருள்நிலை ஒன்றே எல்லா நிலைகளையும் அடையச் செய்யும், அந்த உண்மை நிலையை பார்க்க வேண்டும் என்று போதித்த சிவமே. 499. அருள்வடி வதுவே யழியா தனிவடி வருள் பெற முயலுகென் றருளிய சிவமே. அருளே அழிவில்லாத ஒரே தனி வடிவம், அந்த அருளைப் பெற முயலுங்கள் என்று அருளிய சிவமே. 500. அருளே நம்மியலருளே நம்முரு அருளே நம்மடி வாமென்ற சிவமே. அருளே நமது இயல்பு, அருளே நமது உருவம், அருளே நமது முழு அடையாளம் என்று இறுதியாக அறிவித்த சிவமே.